Hi friends, welcome to Geetha samayal. வாங்க மதிய சாப்பாடு பார்க்கலாம். சுட சுட சாதம். ரொம்ப ஈஸியாக எப்படி சிக்கன் குழம்பு வைக்கிறது வீடியோ எடுத்திருக்கேன். வரும்போது மிஸ் பண்ணாமல் பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பேச்சுலர் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். நான் லெமன் ரசம் வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம சிக்கன் சாப்பிட்றதுனால லெமன் ரசம் கண்டிப்பாக கொஞ்சமாச்சு ஊற்றி சாப்பிடுங்க. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பால் ஏடெல்லாம் எடுத்து வச்சு நெய் காய்ச்சினேன். அதில் ஒரு மண்டி இருக்கும் பாருங்கள், அதில் கொஞ்சம் இட்லி பொடி போட்டு சுட சுட சாதம் போட்டு பரட்டி வச்சுருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாய் புண்ணு இருக்கிறவங்களாம் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுவாங்க. அப்புறம் தயிர் ஊற்றி வச்சுருக்கேன். இன்றைக்கி வெயிலுக்கு சூப்பராக கேரட் கீர் பண்ணியிருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. நெய்யும் கேரட் கீரும் ஒன்றா வீடியோ வரும். சிக்கன் குழம்பும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் கம்புல மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அதுவும் ஒரு வீடியோவாக வரும். ரெண்டுமே வீடியோவாக வரும்போது கண்டிப்பாக முழுசாக பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை முழுசாக பார்த்துட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி விடுங்க.